நேற்றைக்கு மீடியா முழுவதும் இன்டர்நெட் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் வந்து நடிகை சமந்தாவுடைய இரண்டாவது திருமணம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடிகை சமந்தா வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிப்பாங்கன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதமே ஒருத்தரை வந்து கணிச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கினி. இரண்டரை வருஷத்துக்கு முன்னால் சரியாக இருபத்தேழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சமந்தா வந்து மீண்டும் காதலில் விடுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணம் செஞ்சுப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யூஎஸில் போய் செட்டில் ஆவாங்கன்ட்டு கணிச்சிருந்தார். அதன்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிற நேரத்தில் இப்போ சமந்தா வந்து இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க யூஎஸில் போய் செட்டில் ஆவாங்களா என்னன்றதை பார்ப்போம். ஆனால் இந்த விஷயம் சமந்தாவை பற்றி இல்லைங்க, இந்த விஷயம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றிய ஒரு விஷயம். அதே பிரசாந்த் கினி என்ற அந்த எக்ஸ்தல பதிவாளர், அவர் வந்து ஒரு ஜோசியக்காரர். அவர் விஜய் கட்சியை பற்றி என்ன தெரியுங்களா கணிச்சிருக்கிறாரு? வரப்போகும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயின் கட்சி எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தாது, சிங்கிள் டிஜிட்டில் மட்டுமே வெற்றி பெறுன்ட்டு பிரசாந்த் கினி என்ற அந்த ஜோசியர் வந்து கணிச்சிருக்கிறாரு. இந்த ஜோசியர் கணிப்பு வந்து வெற்றியா தோல்வியான்றது நம்ம மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுப்போம். ஆனாலும் பிரசாந்த் கினியின் இதர கணிப்புகள்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா மிகவும் வெற்றி பெற்றிருக்குது. எனக்கு என்னவோ தமிழ்நாடு அரசியலும் அவர் கணிக்கிறது ஓரளவுக்கு உண்மையாக போகும் தான் தெரியுதுங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? தமிழக வெற்றி கழகத்தின் வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய பதிவை நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறமா கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாமே.